இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். விஷயம் தாத்தா கூட என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்திய தொல்லியல் துறையில் இந்த கோவில் என்னென்ன அம்சங்கள், என்னென்ன திசையில் என்னென்ன தெய்வங்கள் இருக்காங்கன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கியூஆர் கோட் இன்ஃபர்மேஷன்ஸும் போட்டிருக்காங்க. த்ரீ டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ்லையும் இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழில் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது, ப்ளஸ் ஹிந்திலையும் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த ஸ்டாண்டி வச்சுருக்காங்க. இதில் பெரிய விஷயமா நான் பார்க்குறது என்னென்னா, இது கட்டி முடித்த மாதிரி இல்லை, ஆனால் அதே கம்பீரத்தோடையும் அதே அழகோடையும் இருக்குது. இங்கே பாருங்கள், பாழடைஞ்ச மண்டபம் மாதிரி தான் இருக்குது. அப்படியே இன்கம்ப்ளீட்டாக இதாக இருக்குது. நிறைய தெய்வங்கள்லாம் அப்படி அப்படியே விட்டுருக்காங்க. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கும்போதே ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது, குப்பை இல்லாமல் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே பார்த்தது தான் சிங்க யாழி. நான் அங்கேருந்து ஏதாவது உங்களுக்கு கவர் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். இதெல்லாம் என்ன மரம்னு தெரியவில்லை. So far so good, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு half an hour one hour வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகலாம். இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் லேயர்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இதுக்கு கீழே எவ்வளோ தூரம் போட்டிருப்பாங்க, இதுக்கு மேலே நம்ம பார்க்குறது. இதுக்கு அந்த காலத்தில் சிமெண்ட்லாம் கிடையாது, இன்டர்லாக்கிங் மெத்தட் தான். கீழே இருக்கிறதெல்லாம் எவ்வளோ பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே சிங்க யாழி போட்டிருக்காங்க. அதே சிங்க யாழி இங்கேயும் வரைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் எல்லாமே நந்தி மாதிரி இருக்குது, இதுவும் இது யாழி மாதிரி இருக்குது. கீழே எல்லாமே லோட்டஸோடைய சிம்பிள் தான் இருக்குது. ஓகே, வேறு ஒரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.